விடுதலையை பேணி காத்தல். நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்துக்குட்படாமல் கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுயதீன நிலைமையிலே நிலை கொண்டிருங்கள். கலாத்தியர் ஐந்து ஒன்று. வாலிபன் ஒருவன் நாட்டில் நடக்கும் தவறுகளை சுட்டி காட்டிக் கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு நாள் நாட்டின் அரசன் அவனை பிடித்து தூக்கிலிடுமாறு கட்டளை கொடுத்தார். தூக்கிலிடும் நாளும் வந்தது. அப்பொழுது அவன் தலை துணியால் பொதியப்பட்டு தூக்கில் தொங்கவிடப்பட்டான். ஆனால் ஆச்சரியப்படும் விதமாய் அவனை தூக்கிவிடும்படியாய் உபயோகித்த கயிறு அறுந்து விழுந்தது. அந்த நாட்டின் சட்டப்படி தூக்கிலிடும்போது கயிறு அறுந்துவிட்டால் அவர்களை மன்னிப்பது வழக்கம். அவ்வண்ணமாக இந்த வாலிபன் விடுதலை செய்யப்படுகின்றான் என செய்தி வந்தது. அப்பொழுது அந்த வாலிபனை விடுதலை செய்ய முற்பட்ட போது அந்த வாலிபன் இந்த அரசரின் நாட்டில் ஒரு கயிறு கூட சரியில்லை என கூறிவிட்டான். கோபமுற்ற அரசர் மறுபடியும் வாலிபனை தூக்கிலிட்டு கொலை செய்தார். விடுதலையை நம்வசப்படுத்தாமல் விடுகின்ற போது அது நமக்கு ஒரு விடுகதையாக மாறிவிடுகின்றது. விடுதலை என்பது ஒரு விடியலை குறிக்கின்றது. எகிப்தின் அடிமைத்தனத்தில் அழுத்தப்பட்டு அடிக்கப்பட்டு கிடந்த மக்களின் வாழ்வில் கடவுள் கொடுத்த விடுதலை வியப்பை அளித்தது. ஆனாலும் அவர்களின் வாழ்வு பயணம் அநேக தருணங்களில் பாழாய் போய்விட்டது என்பதை அறிவோம். பவுல் குறிப்பிடும்போது கிறிஸ்து நமக்கு விடுதலை வாழ்வை தந்திருக்கிறார், நீங்கள் மறுபடியும் வீழ்ந்து போகாதபடி நிலைத்திருங்கள் என கற்றுக் கொடுக்கின்றார். பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விசுவாசிகள் பெறும் மீட்பை உணர்த்த சுயதினம், விடுதலை என்ற சொற்கள் பயன்படுத்தப்படுகிறது. இது கிறிஸ்து அருளும் விடுதலையை குறிக்கின்றது. இந்த விடுதலை அவரில் நிலைத்திருப்பதின் மூலம் நாம் பெற்றுக்கொள்கின்றோம். ஆகவே நாம் இயேசுவிடம் மீட்பை பெற்று மகிழ்வுடன் வாழ வேண்டும். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுக என்ற உயர் சிந்தனைக்கேற்ப கிறிஸ்துவில் வெளிப்பட்ட மீட்பை வாழ்வின் எல்லா நிலையிலும் பேணி காத்துக்கொள்வோம். அதன் வாயிலான பெருமையால் உயர்ந்து நிற்போம். ஜெபம். விடுதலை அருளும் கடவுளே, உம்மூலம் நாங்கள் மீட்பை பெற்றிருக்கின்றோம் என்பதை உணர்ந்து வாழ்வின் எல்லா சூழ்நிலையிலும் பேணி காத்து வாழ அருள் புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.